சார், இந்த அம்பத்தூரில் வந்துட்டு தூய்மை பணியாளர் ஆயிரத்தி ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு கணக்கு காட்டிட்டு, ஆனால் வந்துட்டு அங்கே ஆயிரத்தி நூறு பேர் தான் வேலை பார்க்குறாங்க, நானூறு பேர் வேலை பார்க்குறதா காட்டி கிட்டத்தட்ட ஒரு கோடி கணக்கில் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். இப்போ அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார். பதினோரு பேரை இடமாற்றம் பண்ணிருக்காங்க. அந்த பதினஞ்சு பொறியாளர்களை வந்து பருவமழை முடிஞ்சோடனே இடமாற்றம் பண்ணுறதா இன்னைக்கு செய்தி வந்திருக்கு சார்.
நல்ல விஷயம். நான் சம்மந்தப்பட்ட மாநகராட்சி ஆணையர் திரு குமரகுருபரன் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் மீடியாவோட ஜாப், இதுதான் உங்களோட ஜாப். ஒரு ஊழல், இன்னொன்று இந்த ஊழலை வெளிக்கொணர்ந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர் திரு கராத்தே தியாகராஜன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் அரசியல்வாதிகளோட வேலை, எதிர்க்கட்சிகளோட வேலை இதுதான். இன்றைக்கி அவர் வந்து ப்ரெஸ் மீட் வச்சார், தினமலர் நியூஸை கேரி பண்ணாங்க, இன்றைக்கி டக்குன்னு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதே போல் இந்த தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கு மாநகராட்சி ஊதியம் தருகிறது. அவர்கள் நகரை தூய்மை செய்வதற்காகத்தான் மாநகராட்சி அவர்களுக்கு ஊதியம் அளிக்கிறது. குமரகுருபரன் மற்றும் பிரியாவின் வீட்டை சுத்தம் செய்வதற்கு அவர்களுக்கு ஊதியம் தரப்படவில்லை என்பதை குமரகுருபரனும் பிரியாவும் புரிந்து கொள்ள வேண்டும். பிரியா வீட்டில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க தெரியுமா?
எத்தனை பேர் சார்?
பத்து பேர்.
இது என்ன சார் காவல்துறையில் ஆர்டலி மாதிரி
அதே தான், அதுவும் இருக்குது. வரேன். குமரகுருபரன் வீட்டில் பன்னெண்டு பேர் தூய்மை பணியாளர் தானே, அவங்களுக்கும் ஜாலி. ரோட்டில் போய் குப்பை பெருக்கிறத விட வீட்டில் தொடச்சி வச்சுட்டோன்னா ஈஸி இல்லை?
ஈஸியாக? அப்போ பத்து பேர் வேலை பார்க்குறது அங்கே அஞ்சு பேர் வேலை பார்த்துருப்பாங்களே.
ஆமாம். அப்புறம் இப்போ ஒரு இந்த தெருவை பெருக்கிறதுக்குன்னு தான் ரெண்டு பேர் போடுவாங்க. அதில் ஒரு ஆளை தூக்கி தானே உங்கள் வீட்டுக்கு வச்சுருக்கிறீங்க நீங்கள். வேலையெல்லாம் பண்ணாதீங்க. காவல்துறையில் தான் இதுக்காக போராடி போராடி இன்னும் இது தீரவில்லை. ஒரு அதிகாரி ஆறு நாய் வளர்க்கிறார் தெரியுமா? ஒரு காவல்துறை அதிகாரி அடுக்குமாடி குடியிருப்பில்
அது வளர்க்கட்டும் சார், அவர் பிரியப்பட்டு வளர்க்குறாருன்னா வளர்க்கட்டும் தனிப்பட்ட முறையில்.
அந்த ஆறு நாயை மேய்க்கிறதுக்கு பன்னெண்டு கான்ஸ்டபிள் ஷிஃப்ட்டு
அது எப்பவுமே நாய்ங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் அதிகம் சார்.
அதிகம். அப்படி மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கிற நாயை வளர்க்கணுன்னு உங்களை யார் கட்டாயப்படுத்துனது? காசு போட்டு ஆளை போடு, டாக்டர் ட்ரைனர் போடு. சரி, நீங்களும் அடுக்குமாடி குடியிருப்பில் தான் இருக்கீங்க, ஒரு நாய் வளர்க்கலாம், ரெண்டு நாய் வளர்க்கலாம், ஆறு நாய் எப்படி வளர்க்குறது?
ஆறு நாய் எதுக்கு?
யார் அந்த அதிகாரி என்றால் நம்ம ஐஸ்கிரீமு. எப்படி ஆறு நாய் எப்படி வீட்டுக்குள்ளே வச்சுப்பீங்க? அவருக்கு தான் இரண்டு வீடு இருக்கிறதே.
தாய்சாலே ரெண்டு வீடு வச்சிருக்கு.
ஆமாம், அவரது மனைவியும் ஆல் இண்டியா சர்வீஸ் அதிகாரி அல்லவா? கீழ்த்தளத்தில் ஒரு வீடு, மேல் தளத்தில் ஒரு வீடு. கீழே மூணு நாய், மேலே மூணு நாய். கூச்சமே இல்லை இவங்களுக்கு தெரியுதா? அடுக்குமாடி குடியிருப்பு எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. கீழே மூணு நாயா, மேலே மூணு நாயா. இதை மேய்க்கிறதுக்கு பன்னெண்டு கான்ஸ்டபிள் ஷிஃப்ட்டு. இருபத்தி நாலு மணி நேரம் அங்கே இருக்க முடியாதுல்ல.
இல்லை, காவலர்கள் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் பாலியல் குற்றங்களை அரங்கேறதானே சார் செய்யும்.
ஆமாம், ஆடலி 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 இட்டு இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருக்கிறேன். ஏற்கனவே ஒரு புகார் அனுப்பினேன், அது உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிடணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்களே சிபிசிஐடியில், ஞாபகம் இருக்கா?
இருக்குது. டிஜிபி அலுவலகத்துலேருந்து கூட ரிப்ளைலாம் வந்துச்சு.
ஆ, டிஜிபி அலுவலகத்திலிருந்து அந்த புகார் சிபிசிஐடிக்கு அனுப்பப்பட்டு இவர் இவர் தான் ஜிவால் அனுப்புனார்.
சங்கர் ஜிவால் போகும்போது
போய் அங்கே விசாரணையில் என்ன நடந்துச்சுன்றதை நான் சொன்னேன்.
எப்படி சொல்கிறீங்கன்னு சிசிடிவி வாங்கி பாருங்க சார். இப்போ இந்த ஆறு நாயை மேய்க்கிறவங்க யாருன்றது பார்த்தா தெரிஞ்சிடாதா? ஒரு டிஎஸ்பியா அடிஷ்னல் எஸ்பியான்னு தெரில, தெரியாத மாதிரி கேட்டார் என்கிட்ட. உங்ககிட்ட ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு. சார் அந்த எவிடன்ஸ் எல்லாம் வாங்குங்கன்றதுக்காக தான் உங்ககிட்ட நான் புகார் கொடுக்குறேன். அது ஒரு சொசைட்டி, ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷனு. அவங்க சிசிடிவி இல்லாமல் ஃபங்க்ஷன் ஆக மாட்டாங்க. அதை வாங்குங்க, வாங்கி பாருங்கள். சிபிசிஐடி தானே நீங்கள் ஊரில் இருக்க சிசிடிவிலாம் எடுக்கிறீங்க, வாங்கி பாருங்கள்.
சார், பொதுவாக இந்த காங்கிரஸ் கட்சியில் மாவட்ட தலைவர்களை வந்துட்டு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் தான் வந்து நியமிப்பார். எதற்காக சார் மூத்த தலைவர் சலீம் அகமதை வந்து இங்கே சென்னையில் முகாமிட்டிருக்காரா நியமிக்கிறதுக்காக?
ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியை இந்த முடிவை எடுத்திருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதாவது என்னென்னா, அந்தந்த டிஎன்சிசி பிரசிடெண்ட்டை கிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சோன்னா இவங்க சொந்தக்காரன் மாமன் மச்சனன் அப்படின்ட்டு தெரிஞ்சவங்களெல்லாம் போட்டுறாங்க. இதனால தான் கட்சி விளங்காமல் முட்டு சந்துக்கு போயின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டெல்லியிலேருந்து தலைவர் வர்றாருல, இவர் போய் இப்போ அந்த சென்னை நகரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகிகள் தொண்டர்களை ஆலோசிப்பார், யார் அங்கே போடலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சார் இந்த நிதிஷ்ன்ற பையன் நல்லா வேலை செய்கிறான், அஃப்ரோஸ்ன்ற ஒரு பையன் நல்லா வேலை செய்கிறாரு, அந்த பையன் வந்து கமிஷன் ஆஃபீஸ் போய் கருப்பு கொடி காட்டி குண்டாஸ்க்கெலாம் உள்ளே போயிட்டுருக்காரு, கட்சிக்காக உயிரை கொடுக்கக்கூடியவன். இந்த ஐசோஸ் தியாகுன்றவருக்கு ஒரு பொறுப்பு போடலாம், உதயநிதியை முதல்வர்னு சொல்கிறாரு, அவருக்கு பதவி கொடுத்தோன்னா திமுகவோட உறவு மேம்படும். ஸோ இது போல் ஒவ்வொரு ஃபீட்பேக்கை வாங்கிக்கிட்டு ஸோ அதில் பெஸ்ட்டு யாருன்றதை சூஸ் பண்ணி, அதாவது ரியல் கேடர்ஸாக பார்த்து மாவட்ட தலைவர்களாக போட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இது வந்து நம்ம வாலிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. என்னென்னா, இதில் ஒரு வசூலை போடுவார், அவருக்கு வேண்டிய ஆளுங்களா இது பண்ணியிருப்பார். இந்த புத்தநேசன் சாரதின்னு சொல்லிட்டு வீணா போனவங்க இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் பதவி போட்டான்னா இவங்க வாலியை தூக்கிட்டு வீடு வீடாக போவாங்க. யார் அண்ணனை எதிர்த்து பேசினாலும் ஏ வாலி தூக்குப்பா அப்படின்ட்டு போவாங்க. இதுக்கு வசதியாக இருக்குல்ல, வரட்டும் எழும்பூருக்கு பார்த்துக்கலாம்.
சார், இருவேறு திருமண நிகழ்வுகளில் அன்புமணி அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் அண்ணாமலை அவர்கள் பார்த்தாரு. பின்னணியில் அமித்ஷா அவர்கள் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்தி வந்து.
Is it really? Oh ம் ஆ அப்படின்னு எதில் வந்திருக்கு?
Really yes sir. தினமலரில்
ஓகே. ம்
என்டிஏ கூட்டணிகளை எப்படியாவது ரெண்டு பேர்த்த கொண்டு வந்துரு, இல்லைன்னா நடக்கிற காரியமே வேறன்னு சொல்லியிருக்காரு போல.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பைஜெயந்த் பாண்டா அண்ணாமலை சந்தித்தார் அல்லவா? பைஜெயந்த் பாண்டா யார்?
தேர்தல் பொறுப்பாளர்ல ஒருத்தர்.
தமிழக தேர்தலுக்கான பிஜேபி மேலிட பொறுப்பாளர், ரைட்டா? அந்த பொறுப்பாளர் செய்ய முடியாததை அண்ணாமலை செஞ்சிருவாரம்மா. அதுவும் அமித்ஷா கடைசியாக அமித்ஷாட்ட என்னைக்கு பேசினான்னு கேளு அண்ணாமலையை. இது எல்லாமே இவர் உருட்டும் உருட்டு. இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம்லாம் எடுபடாது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ தனக்கென்று ஒரு முக்கியத்துவத்தை உருவாக்குவதற்காக இதை செய்ய வேண்டும் என்று இவரை வந்து போய் அன்பு பண்ணிக்கிட்ட பேசுங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டு டெல்லியில் உட்கார வச்சிருக்காரு அமித்ஷா. அண்ணாமலைக்கு கட்சியில் எந்த முக்கியத்துவமும் இல்லை. அவர் எல்லா காற்று மாதிரியும் ஒரு சாதாரண காற்று கூப்பிட்டு வச்சு பையன் பக்கத்தில், அவ்வளோதான். இவர் எனக்கு முக்கியத்துவம் இருக்குதுன்றதை நம்மெல்லாம் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டோம். அதை சொன்னேன் இல்லை, இந்த அச்சில் வந்துச்சுன்னா அது உண்மைன்ட்டு நினைக்கணும்னு. இதுக்காக அமித்ஷா அவர்கிட்ட சொன்னார். உனக்கு அமித்ஷாவுக்கு தெரியாது நீ யாருன்னு. இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்த ஏபிபி ஊடக நிறுவனம் நடத்திய ஒரு கருத்தரங்கில் பேசும்போது ஏடிஎம்கே ஓட்டெல்லாம் டிஎம்கேக்கு போயிடுச்சு, அதனால தான் நான் தோத்துட்டேன்ற மாதிரி சொன்னார். ஏடிஎம்கே ஓட்டு எப்படி டிஎம்கேக்கு எப்படி போகும்? ஏடிஎம்கே ஓட்டு உள்ளபடியே பிஜேபிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இல்லைன்னா சிங்கை ராமச்சந்திரனுக்கு வர வேண்டிய கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் நெருக்கமான வாக்குகள் அங்கே போய்விட்டன. கிட்டத்தட்ட குறைஞ்சது எழுநூறு எண்ணூறு இருக்குன்னு சொல்கிறாங்க. குறைஞ்சது அந்த எலெக்ஷனில் அண்ணாமலை வசூல் பண்ணது ஐநூறு கோடி. இங்கே ரேஸ் கோர்ஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கெஸ்ட் ஹவுஸில் அமர்ந்து கொண்டு எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாம் சட்ட சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறதோ, ஜிஎஸ்டி சிக்கல், இடி சிக்கல், இதெல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறதோ அந்தந்த நிறுவனங்களை எல்லாம் அழைத்து, அடுத்து நான் தான் எம்ஓஎஸ் ஃபினான்ஸு, அப்போல்லாம் உச்சகட்டத்தில் இருந்துச்சு அண்ணாமலையோட செல்வாக்கு. அண்ணாமலை தான் Tamil Nadu பிஜேபி லீட் பண்ணிகிட்டு இருக்காரு, அண்ணாமலை தலைமையில் அந்த கூட்டணி இருந்ததன்று. அதனால் பயந்துக்கிட்டு அவ்வளோ பேரும் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த தொழில் அதிபர்கள் எல்லாம் அவங்களோட ஃபேக்ட்ரிஸில் வேலை செய்வாங்களே எம்ப்ளாயிஸ், அவங்கக்கிட்ட எல்லாம் நீங்கள் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னு தேர்ந்தெடுத்ததுனால தான் இவ்வளோ வந்தார். அதில் எவ்வளோ வசூல் பண்ணாருன்றது அமித்ஷாவுக்கு தெரியாதா? அந்த வசூல் பண்ண காசை தானே நீங்கள் இந்த எல்எம் ஃபோர்டீனா தேர்ட்டீனா ஆ எளிய மக்களுக்கான அந்த குடிசை கட்டும் அந்த திட்டம், இதில் எல்லாம் நீங்கள் முதலீடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியாதா?
எல்லாம் ஃபோர்டீன் தான்,
கோயம்புத்தூர் நீங்கள் வாங்கி போட்ட லேண்ட் இதில் தான்றது தெரியாதா?
இதில் பிஜேபி கொடுத்த ஃபண்டை வேற அந்த தொகுதியில் மட்டும் எக்கச்சக்கம் செலவழிச்சிருக்காரு.
ஆமாம், இது எல்லாமே அவங்களுக்கு தெரியும். இன்னொன்று, கூட்டணி கெடுத்து விட்டு கட்சியை தெருவில் கொண்டு வந்து விட்டுட்டார் அண்ணாமலைன்றது தெரியும். அன்புமணிக்கிட்ட பைஜெயந்த் பாண்டா பேசுனா வேலை நடக்குமா? அண்ணாமலை பேசுனா வேலை நடக்குமா?
பைஜெயந்த் தான்.
இந்த மாதிரி நான் பேசி எல்லாத்தையும் முடிச்சு விட்றேன்னு சொல்லிட்டு தினகரன், பன்னீர்செல்வம், செங்கோட்டையன்லாம் தெருவில் விட்டாரா? ஏற்கனவே அன்புமணிக்கிட்ட இப்படி பேசி அன்புமணியும் தெருவில் விட்டாரா? இனிமேல் அன்புமணி நம்பி இறங்குவாரா? இப்போது அண்ணாமலையோட லட்சியம் எப்படியாவது அதிமுக கூட்டணியை இருபத்தாறு தேர்தலில் வீழ்த்த வேண்டும். அவரால் ஒரு இட்ஸ் ரொம்ப ஈகோஸ்டிக் பர்சன், அவரால் வந்து இதை டைஜஸ்டே பண்ண முடியல. கூட்டணி ஜெயிச்சு எடப்பாடி சிஎம் ஆயிட்டாருன்னா அண்ணாமலையோட பொசிஷன் என்ன தமிழ்நாட்டில்? போய் அங்கே சிவில் ஒர்க் பார்க்க வேண்டியதான் பெங்களூரில், இல்லையா? எப்படி சம்மதிச்சு ஏற்றுக்குவார்? அமித்ஷாவே கூப்பிட்டு கூட்டணி சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்த சொல்கிற அளவுக்கு செல்வாக்கு இருந்துச்சுன்னா எதுக்கு நீ ரோட்லையும் ஆற்றுலையும் ஓடின்னு இருக்கிறீங்க? அயன்மேனு, அலுமினியம் மேனுன்னு இதெல்லாம் இவங்க பண்ணுற பிளான்ட். தினமலர் எப்போதுமே இது போல் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்தி வெளியிடும்ன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒரு முறை நமது நிகழ்ச்சியில் மாநில தலைவரோட நியூஸ் சின்னுண்டா போட்டுட்டு தொண்டரோட நியூஸ் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்கன்றது நம்ம ஒரு முறை பதிவு செய்தவங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அது போன்ற ஒரு செய்தி தான் இது. இப்போ நமக்கு விவரம் தெரியும். நான் டக்குன்னு ஃபோன் அடித்து டெல்லியில் கேட்டு என்ன சார் அது உண்மையா சார்னு ஹோம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே கேட்டுருவேன் நான். தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம பைக்கு படிக்கிறான், அதை அமித்ஷாவே சொல்லியிருக்காருன்னா ஓகே, தினமலர்லேயே வந்திருக்குன்னா ஆ
நானே கூட லைட்டாக நம்பினேன். ஏன்னா வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸே, ஒரு வேலை சரி நீ பார்த்து முடிச்சு விடு அப்படின்னு கூட சொல்லியிருக்கீங்க
ஆ ஒன்றும் இல்லை, they know how to form alliance man. அதனால் இதெல்லாம் ஒன்றும் விஷயம் இல்லை.
சார். இதன் தொடர்ச்சியாக இன்னொரு செய்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு புதிய கட்சி தொடங்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்துருக்கு சார்.
இன்னும் இது மாதிரி எத்தனை நியூஸை தான் அன்புமணி போட்டு அவரே இதை படித்து ரசிச்சுக்குவாருன்றது எனக்கு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ராமதாஸ் ஐயா மிக அதிகமாக நேசிக்கக்கூடிய அவரது குழந்தை. அந்த குழந்தைய வேணான்ட்டு வேறு யாராவது புது குழந்தை பெற்றுக்குவாங்களே, அதுவும் இந்த வயசில்
அவரே சொல்லிட்டாரு, இது என்னோட கட்சி, உறிஞ்ச ட்ரை பண்ணாத, நீ வேணா புது கட்சி தொடங்கிக்கோன்னு.
எப்படிப்பா விட்டுட்டு போவார்?
இப்போ மீண்டும் மீண்டும் இப்படியான ஒரு செய்தி வர்றதுக்கு காரணம் என்ன?
சுய திருப்தி, வேறு ஒன்றும் அல்ல. எனக்கு உங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் Julie she is senior correspondent. Why she is falling for such ட்ராப்ஸ்ன்றது எனக்கு உள்ளபடியே தெரியல. அன்புமணியை கூப்பிட்டு சொல்லுவார், இந்த மாதிரி ஆரம்பிக்க போகிறார். தோட்டத்துக்கு ஃபோனை போட்டால் தெரிஞ்சிட போகுது, சொல்ல போகிறார் ஐயா,
செயல்பாடுகளை பார்த்தாலே தெரிய போகுது.
தெரிய போகுது. ஐயா அவைலபிளாக இல்லைன்னா கூட காந்தி சொல்ல போகிறாங்க.
அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனே இருக்கு அந்த கட்சியில், அப்புறம் எதுக்கு சார்?
ஆ எதுக்கு விட்டுட்டு போக போகிறாரு? It is his baby. அதனால் ஒரு அன்புமணி சுய திருப்தி அடைந்து கொள்வதற்காக இப்படி செய்திகளை வர வைத்து கொண்டிருக்கிறார். அது எந்த வகையிலும் அவர்களுக்கு பயனளிக்க போகுது.